திரு செல்வம், பாரதிய ஜனதாவினுடைய முதன்மை உங்கள் தலைவர் திரு நரேந்திர தாமோதர தாஸ் மோடி அவருடைய குரல் சற்று மட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு சமரச போக்கா, இயலாமையின் வெளிப்பாடா? இல்லை இல்லை, கடந்த முறை பேசினது வேறையா, இப்பொழுது அவர் பேசுவது யதார்த்தம். எப்படி பார்க்கிறீங்க திரு செல்வம்?
அதானே, என்றைக்குமே அவர் ஜனநாயகத்தினுடைய மாண்பை மீறி பேசியது இல்லை.
சரி.
ஆனா அவரை ஒரு சர்வாதிகாரியாக, மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சர்வாதிகாரியாக சித்தரிக்க முயன்றார்கள் எதிர்க்கட்சிகள்.
சரி.
சர்வாதிகாரியாக, ஒரு அனுசரணை இல்லாத, அதாவது மற்றவர்களை மதிக்காத மனப்பான்மை உள்ளவராக சித்தரிப்பதற்கான முயற்சியிலே, அதில் குறிப்பா இந்தியா கூட்டணி மிக கடுமையாக அவரை ஒரு ஒரு அதிகார ஆணவம் பிடித்த மனப்பான்மை உள்ளவராக சித்தரிக்க முயன்றார்கள்.
சரி சரி.
அதிலே தோற்று இருக்கிறார்கள். அதுல நீங்கள் ஒரு மூத்த நெறியாளர், நீண்ட அனுபவம் உள்ளவர், உங்களுக்கு தெரியாது இல்ல.
ம்.
இன்னைக்கு இந்தியா கூட்டணி அவங்க எல்லாம் சேர்ந்து 22 கட்சிகள் சேர்ந்து கூட 234 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க.
சரி.
ஆனால் பாரதிய ஜனதா கட்சி மட்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியை தவிர்த்துட்டு பாரதிய ஜனதா கட்சி மட்டுமே 242 இடங்கள்ல ஜெயிச்சிருக்கு. பாரதிய ஜனதா கூட்டணி 296 இடங்கள்ல, அதாவது மேஜிக் நம்பர் என்று சொல்லக்கூடிய 272 தாண்டி 296 இடங்கள்ல ஜெயிச்சிருக்கு. அப்போ இவங்க வந்து இந்த அதாவது இந்தியா கூட்டணி என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி இந்த வெற்றியை, அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றியை ஒத்துக்கொள்வதற்கு அவர்களுக்கு மனதில்லை. ஒன்று, மரியாதைக்குரிய நீங்க குறிப்பிட்டதை அழகா குறிப்பிட்டீர்கள். நரேந்திர தாமோதர தாஸ் மோடி அவர்கள் பண்டித நேருவிற்கு பிறகு மூன்றாவது முறை இந்தியாவினுடைய தலைமை அமைச்சராக மூன்றாவது முறை, தொடர்ந்து மூன்றாவது முறை பதவியேற்க போகிறார்கள் நாளை மறுநாள்.
ம்.
அதனால இதுல நீங்க அவருக்கு இதற்கு முன்னால் அவரிடத்துல ஜனநாயக விரோத போக்கு இருந்ததை போல இப்பொழுது அவர் குரலை கொஞ்சம் பெரும்பான்மைக்கு கொஞ்சம் குறைவான இடங்கள் இருப்பதால் குரலை குறைத்திருப்பதாக இப்படி நாம் கருத வேண்டியதில்லை. எப்பொழுதுமே அவர் ஜனநாயகத்தினுடைய மாண்பை மதித்தவர். நீங்களே குறிப்பிட்டதை போல இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் தான் அவர் பண்ணியிருக்கார். அதாவது எல்லோரும் இணைந்த, எல்லோரையும் உள்ளடக்கிய ஜனநாயகத்தை அவர் என்றைக்கும் மதித்து நடந்திருக்கிறார், அவர் மீறியதில்லை.
ம். ம்.
இன்னொன்னு, இப்போ வந்து நீங்க கூட்டணியில 32 இடங்கள் கம்மியா இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி கம்மியா இருக்குங்கிறத நாங்க மறுக்கல.
ம்.
அதே நேரத்துல மரியாதைக்குரிய நிதிஷ்குமார் அவர்களும் மரியாதைக்குரிய சந்திரபாபு நாயுடு அவர்களும் நீண்ட அனுபவம், நீங்கள் குறிப்பிட்டதை போலவே நீண்ட அனுபவம், அரசியல் அனுபவம் உள்ளவர்கள்.
ம். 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 ம்.
அதிலையும் குறிப்பாக திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் 1998 99 காலங்களிலும் சரி, அவர்
ம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கன்வீனரா, அதாவது அதை ஒருங்கிணைக்கிற கன்வீனரா கூட அவர் இருந்திருக்காரு. அவரே ஜார்ஜ் பெர்னாண்டஸ் எல்லாம் இருந்தாங்க, உள்ளவர். அதே போல நிதிஷ்குமார் அவர்கள், பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணியை கட்டமைக்க முயன்று அந்த கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் அவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்க முடியாமல் அவர்கள் எல்லாம் வெவ்வேறு திசைகளிலே வேறுபட்ட மனப்பான்மை உள்ளவர்கள், வேறுபட்ட கொள்கை உள்ளவர்கள் என்கிற காரணத்தால் அவருடைய எடுத்துக்கொண்ட முயற்சி தோற்று போய் அது கடந்த காலத்துல நடந்த செய்தி உங்களுக்கு தெரியும். நிதிஷ்குமார கூட ரொம்ப அரசியல் விமர்சகர்கள் 1-2 பேரு பல்டி குமார்னு கூட விமர்சனம் பண்ணாங்க, தரம் குறைந்த விமர்சனம் அது பண்ணாங்க. ஆனா இன்றைக்கு என்ன நிலைமைன்னு கேட்டா யதார்த்தத்தை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். 240க்கு மேற்பட்ட இடங்களை பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சியால் மட்டுமே, அதுவும் மரியாதைக்குரிய நரேந்திர தாமோதர தாஸ் மோடி அவர்களால் மட்டுமே ஒரு நல்ல ஆட்சியை தர முடியும் என்பதை தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிறவர்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். சரி, இந்த ஆட்சி 5 ஆண்டு காலம் எப்படி நகர்த்தி செல்வார்கள் கூட்டணி ஆட்சியை என்று சொன்னால், ஜனநாயகத்தை எந்த நிலையிலும் ஜனநாயக மரபுகளை மீறியதில்லை. ஜனநாயக கட்டமைப்பை என்றைக்கு பாரதிய ஜனதாவும் அதில் குறிப்பாக நம்முடைய பிரதமர் அவர்களும் மீறியது இல்லை. அதே நேரத்தில் கொஞ்சம் நாங்கள் அக்கறை எடுத்து இன்னும் உத்தரப்பிரதேசத்தில் ஏற்பட்ட தோல்வி, மகாராஷ்டிராவில் ஏற்பட்ட பின்னடைவு, இதை நாங்கள் இன்னும் தமிழ்நாட்டிலே வந்து எங்களுக்கு மதிக்கத்தகுந்த வாக்குகள் கிடைத்திருக்கிறது.
சரி சரி,
அனுமதிங்க. அதாவது
இப்ப திரு செல்வம், அண்ணாமலையை பத்தி நீங்க சொல்றீங்க. உங்க கட்சிக்குள்ளே அண்ணாமலைக்கு எதிராக பேச்சுக்கள் திரு கல்யாணராமன் போன்றவர்கள்லாம் வார் ரூம்னு வச்சு அண்ணாமலை கட்சி சீரழிக்கிறாருங்கிற குரல்கள் பத்திரிகையில சற்று முன்னர் வந்திருக்கிறது. அண்ணாமலைக்கு எதிராக தமிழிசை சவுந்தரராஜன் குரல்கள் எல்லாம் வெளியே வந்து கொண்டிருக்கிறத. இப்ப அண்ணாமலை பொய் சொல்கிறார், தவறுதலாக மக்களை வழிநடத்துகிறார், அவர் வெற்றி பெற்றது சிபி ராதாகிருஷ்ணனை விட 0.4% குறைவு. அப்படியெல்லாம் உங்களுடைய கட்சியிலிருந்து தான் இன்றைக்கு குரல் எழுப்பியிருக்கிறது. திரு சூர்யா என்ன சொல்கிறார், இதெல்லாம் நீங்க வெளியே பேசாதீங்க, நம்ம உள்ள பேசுவோங்கிறார்.
அதாவது அரசியல் கட்சியில அண்ணா,
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
அதாவது அரசியல் இயக்கங்கள்ல எல்லா அரசியல் இயக்கங்கள்லயுமே வந்து இருவேறு கருத்துக்கள் எல்லா காலத்திலும் இருந்திருக்கிறது. அது பண்டித நேரு காலத்திலே பண்டித நேருவுக்கும் வல்லபாய் பட்டேலுக்கும் வேறுபட்ட கருத்து இருந்திருக்கிறது. ஒரு கட்டத்துல இந்திரா காந்தி அம்மையாருக்கும் பெருந்தலைவர் காமராஜர், நிஜலிங்கப்பா போன்ற தலைவர்களிடத்திலே வேறுபட்ட கருத்து இருந்திருக்கிறது.
சரி சரி, அப்ப பரவாயில்ல.
அதை பிறகு ராஜீவ் காந்தி அவர்களுக்கும் அண்ணா
சரி இல்லை, இப்ப திரு செல்வம், நான் முதல் கட்ட கருத்தை எடுத்துக்கிறேன். இப்போ நீங்க சொன்ன நிறைய விஷயங்களை நான் மனசுல எடுத்திருக்கேன். தமிழகத்தில் உங்களுடைய கட்சி ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் பெற்றதையும் கூட நீங்க இப்போ SV Sekar எல்லாம் கடுமையாக விமர்சனம் வைத்திருக்கிறார், பட்டாசு வெடித்து மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார் என்ற தகவலும் கூட நமக்கு கிடைச்சிருக்கிறது.
அண்ணா தயவு தப்பா எடுத்துக்கிட்டாங்க.
அது கட்சிக்குள்ள உங்க பிஜேபி இந்த 11% இவ்வளவு குழப்பம் இருக்கு. இதெல்லாம் காங்கிரஸ் கட்சியினுடைய கலாச்சாரம். இதுகாரம் நாம் பிஜேபியில் இப்படி ஒரு கலாச்சாரத்தை கண்டதில்லை.
இவர்களை எல்லாம் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. காலத்தில் காணாமல் போய்விடும்.
திரு செல்வம், நாம் இதுகாரம் பிஜேபியில் இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தை காணவில்லை.
இப்படிப்பட்ட
இது எமக்கு புதிதாக தெரிகின்றது. ஆகவே மத்தியிலே அங்கே பலம் சற்று குறைந்து கூட்டணி ஆட்சி அமைப்பதால் இவர்கள் துள்ளுகிறார்களோ என்ன தோன்றுகிறது. இணைப்பில் இருங்க, நம்ம பேசுவோம். சுருக்கமா சுருக்கமா செல்வம் சார், உங்க நிறைய கருத்து.
அதாவது மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் ரங்கராஜ் அவர்கள் வந்து ஏதோ பார்லிமெண்டரி பார்ட்டி கூடல வைக்கல, ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணல. அது வந்து எங்க உள்கட்சி விவகாரம்.
ம்
ஏன்னா ஒரு பார்லிமெண்ட்
வர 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 ரெண்டா ஆ
கட்சி விவகாரம் கிடையாது. No no no, sorry
இது எப்படி
சார் ஒரு நிமிஷம், பார்லிமெண்டரி
sorry sorry, இதுதான் மரபு, இதுதான் மரபு. பார்லிமெண்ட்ரி பார்ட்டி
மரபு?
சார் ஒரு நிமிஷம் நான் முடிச்சிடறேன்.
கூட்டம் நடத்தி அதுல தலைவர்னு யாரு போட்டு அதுக்கப்புறம் கூட்டணி கட்சிகள் கூப்பிட்டு அதுக்கப்புறம் தான் பிரசிடென்ட் சந்திச்சு லெட்டர் கொடுப்பாங்க.
ரங்கராஜ் சார், நான் பேசி sir please sir please please please
நீங்க வந்து you cannot put the cart before the horse. நீங்க வந்து குதிரையோ மாட்டை போட்டு மேல
sir sir please
ஆ சரி வரேன்.
வண்டியை போட்டு பூட்டி அதுக்கப்புறம் மாட்டை
இல்லை அவர்
sir.
குதிரையை பின்னால போட முடியுமா?
ஏன்
சொல்லுங்க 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 செல்வம் சார்.
அதாவது பார்லிமெண்டரி பார்ட்டி கூடினோம், அதாவது என்டிஏ வந்து என்டிஏல
ஐயா ஆ
என்டிஏ கூடி இருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சி பார்லிமெண்ட்ரி பார்ட்டி தான் நான் சொல்றேன்.
நியூலி எலெக்டட் எம்எல்ஏ எம்பிஸ் வந்து எல்லாரும் சேர்ந்து அவரை வந்து யுனானிமஸா வந்து திரு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்களை மூன்றாவது முறையும் பிரதமராக தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஒண்ணு. ரெண்டாவது, அவர் இப்ப கிளைம் பண்ணியிருக்காரு, பிரசிடென்ட் அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அந்த ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சு போச்சு.
அதுதான் முடிஞ்ச அப்புறம் பார்லிமெண்ட்ரி பார்ட்டி கூடும், அதான் நான் சொல்றேன்.
ரெண்டாவது இந்த ஆட்சி கேளுங்க சார்,
ஆ சரி சொல்லட்டு.
எல்லாம் முடிஞ்ச அப்புறம் பார்லிமெண்ட்ரி பார்ட்டி ஏன் கூப்பிடுறீங்க?
ஆ சொல்லு.
முதல்ல கூட்டிருக்கணும்.
நான் சொல்லி முடிக்க சார் பிளீஸ்.
ஆ சார் ரெண்டா பேசுங்க.
அதாவது எங்க பார்ட்டியில எந்த இஷ்யூஸும் இல்லை.
சரி
யாராவது ஒருத்தர் வந்து பார்லிமெண்டரி பார்ட்டி கூடணும் அப்படிலாம் எதுவுமே யாருமே வந்து எந்த இஷ்யூஸும் வந்து ரைஸ் பண்ணல.
அப்புறம் ஏன் கூட்டல? எந்த இஷ்யூமே இல்லைன்னா ஏன் கூட்டல?
ஒண்ணு பிளீஸ்
அதான் பாயிண்ட்.
ம் ம் ம்
சார்.
எந்த இஷ்யூமே இல்லைன்னா ஏன் கூட்டல சார்?
சரி ஆ
சார் அவசியம் இல்லை சார், அவசியம் வந்தா கூட்டுவாங்க.
இஷ்யூ இல்லை, யுனானிமஸாக அங்கே அடாப்ட் பண்ண போறாங்க. ஒரே நிமிஷம், பார்லிமெண்ட்ரி பார்ட்டி கூடி யுனானிமஸாக எலெக்ட் பண்ணிட்டோம்னு சொல்லி போக வேண்டியதானே?
ஒண்ணு, திரு என்னுடைய மூத்த தலைவர் திரு அத்வானி அவர்களையும் மூத்த தலைவர் முரளி மனோகர் ஜோஷி அவர்களையும் சந்தித்து பிரதமர் அவர்கள் ஆசி பெற்றிருக்கிறார்கள்.
இஷ்யூ இல்லைன்னா அந்த கூட்டம் ஏன் கூட்டல?
சரி,
அதனால நீங்க மிகப்பெரிய அளவில் பண்டித நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறை பிரதமராகி இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் நிச்சயமாக இந்தியாவை ஒரு வலிமையான பாரதமாக, நீங்க
நன்றி சார்.
ஓகே, அதெல்லாம்
ரைட்,
அமெரிக்காவை நம்புறது, பாகிஸ்தானை நம்புறது இப்பெல்லாம் நம்பாதீங்க.
அதெல்லாம்
ஓகே, நன்றி சார்.
இந்தியாவை நம்புங்க, இந்தியா வளரணும்னு நம்புங்க.
அதெல்லாம் பொதுக்கூட்டத்துக்கு வச்சுங்க,
ரங்கராஜ் சார் சுருக்கமா வர
அடுத்த அண்டை நாடுகள் நம்ம
அதெல்லாம் பொதுக்கூட்டத்துக்கு வச்சுங்க. இல்லை இல்லை,
செல்வம் சார் நன்றி
ஆதரிக்கணும்னு அவசியம் இல்லை.
அதெல்லாம் பொது.
செல்வம்.